எலி கடிக்கிறதால தோல் வெண்மையாகி போகிற இந்த Vitiligo என்ற இந்த தோல் நோய் உருவாகுமா?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
எலிக்கடிக்கு பின்பாக என்னிடம் சிகிச்சை பெற வார சிலர் வந்து அவர்களுடைய சந்தேகமாக கேட்பார்கள், இந்த தோல் வெண்ணிறமாகி வர்ற இந்த பிரச்சனை வருமான்னு சொல்லி. இந்த எலிக்கடியால் இந்த தோல் நோய் ஏற்படுமான்றதுக்கு முன்பாக எலிக்கடியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னன்றதை பார்ப்போம். பொதுவாக எலிக்கடி இரவில் தூங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு தெரியாத வகையில் இந்த கால்கள்லையோ அல்லது கைகள் இந்த விரல்கள் இந்த பகுதிகளிலேயோ இந்த எலிக்கடி ஏற்பட்டு தான் சிகிச்சைக்கு வருகிறோம். இந்த எலிக்கடியால் இந்த எலியின் உமிழ்நீரில் இருந்து பரவக்கூடிய சில நோய் காரணிகள், முக்கியமாக பாக்டீரியாக்கள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் எலியின் சிறுநீர் அதன் மூலமாகவும் இந்த பாக்டீரியாக்கள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் முக்கியமாக இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் என்று சொல்லுவோம், அதுக்கான கிருமி பரவி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே நேரம் இந்த ஏற்பு வலி டெட்டனஸ் என்று சொல்லுவோம், இதுக்கான கிருமியும் இங்கு தொற்றுதல் அடைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே நாங்கள் ஒரு எலிக்கடி ஏற்பட்ட பிறகு உடனடியாக செய்ய வேண்டியது அந்த எலிக்கடி ஏற்பட்ட காயத்தை வடிவாக கழுவிக்கொண்டு நாங்கள் ஒரு வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த எலிக்கடி ஏற்பட்டவர் வந்து சாதாரண ஒருவராக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நோய் நிலைக்குரியவர், உதாரணமாக நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒருவராக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நோய் நிலைக்காக இந்த ஸ்டீராய்ட்ஸ் எனப்படுகின்ற இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய இந்த மருந்து மாத்திரைகளை பாவிச்சு கொண்டிருப்பவராக இருக்கலாம். ஆகவே இவர்களுக்கு இந்த கிருமிகளின் தாக்கம் அதிகரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதோட இந்த கடித்த இடத்துல வந்து இந்த தோலுக்கு அருகில் உள்ள இந்த கிருமிகள் ஸ்ட்ரெப்டோகோக்கஸ், ஸ்டெஃபைலோகோக்கஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதனால் பாதிப்பு ஏற்படுறதுக்கான, சீழ் பிடிக்கிற பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தேவை ஏற்படின் இந்த ஏற்பு வலிக்கான தடுப்பு மருந்து டெட்டனஸ் டாக்சைட் அது போட வேண்டி ஏற்படலாம். அதே நேரம் இந்த லெப்டோஸ்பைரோஸ் என்ற நோய் நிலை ஏற்படாமல் இருக்கிறதுக்காக டாக்ஸிசைக்ளின் என்ற மாத்திரை போட வேண்டி ஏற்படலாம். இதை விட இந்த நோய் எதிர்ப்பு குறைஞ்சவர்களுக்கு வேறு தோல் இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் இருப்பதற்காக வேறு சில ஆன்டிபயோட்டிக்ஸ் பாவிக்க வேண்டியும் ஏற்படலாம். முக்கியமாக Vitiligo என்றால் என்னென்றால் இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அதாவது எங்களுடைய உடலின் எதிர்ப்பு சக்தியை எங்களுடைய தோலினுடைய மெலனோசைட் என்று சொல்லப்படுகிற தோலின் நிறப்பொருளுக்கு காரணமான கலங்களை அழிக்கிற நிலை தான் இந்த Vitiligo எனப்படுகின்ற நோய் நிலை. இது ஒருவருக்கு உருவாகிறதுக்கு பரம்பரைத்தன்மை மற்றும் வேறு சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் பரம்பரை காரணிகள் காரணமாகவோ அல்லது வேறு அதற்கான காரணிகள் காரணமாகவோ இந்த Vitiligo ஏற்படுறதுக்கான சாத்தியம் உள்ளவர்கள் அல்லது Vitiligo ஏற்படுறதுக்கு அதிக சந்தர்ப்பம் உடையவர்களுக்கு எந்த வகையான ஒரு தாக்கம் தோலில் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல திடீரென்று இந்த அழற்சி நிலை மாதிரி ஏற்பட்டு அதில் இருந்து அந்த Vitiligo வாரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே எலி கடிக்கிறதால இந்த தோல் வெண்ணிறமாகி போகிற இந்த தோல் நோய் ஒருவருக்கும் நேரடியாக ஏற்படாது. ஆனால் இந்த Vitiligo ஏற்படுறதுக்கான சாத்தியம் அதிகமாக உள்ளவர்களுக்கு அவருடைய உடலின் தன்மை, பரம்பரை தன்மை காரணமாக அந்த சாத்தியக்கூறு இருந்தால் அவர்களுக்கு சில வேளை அந்த கடித்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே ஒழிய எலிக்கடிக்கும் Vitiligo எனப்படுகின்ற தோல் நோய் உருவாகிறதுக்கும் எந்தவித நேரடி சம்பந்தமும் இல்லை.